Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் தானியேலின் இருபத்தி ஒரு நாள் முழங்கால் ஜெபத்தில் நான்காவது நாளை தேவன் நம்மை காண செய்திருக்கிறார். அதுக்காண்டி ஸ்தோத்திரம். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசுகிறது காரியம் சங்கீதம் நூற்றி பதினேழு ரெண்டு. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரிது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. ஆமென். எனக்கு பிரியமான தேவச்சனமே, அவர் நம்ம மேலே வச்ச கிருபை ரொம்ப பெருசு. ஆனால் நம்ம அந்த கிருபையை நம்ம உணராதபடி நம்ம இருக்கிறோம். பாருங்க, இன்றைக்கு நம்ம சவுலையும் தாவீதையும் குறித்து பார்க்க போகிறோம். சவுலை தேவன் ராஜாவாக்கினார். அதை போல வந்து அவனுக்கு உண்டான எல்லா கிருபைகள், தீர்க்க தரிசனங்கள், அபிஷேகங்கள் எல்லாவற்றையும் தேவன் கொடுத்தார். ஆனால் சவுல் தேவன் சொன்ன வார்த்தையை மீறினபடியால தேவன் மனஸ்தாபப்படுகிற ஒரு சூழ்நிலை உண்டாயிருந்தது. அவன் தேவன் சொன்ன வார்த்தையை மீறுவதற்கு மனுஷனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறத செவி கொடுக்கிறதாய் பிசாசானவன் வஞ்சித்தான். அதே போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்க முடியாதபடி, அவர் சத்தத்தை கேட்டு அதன்படி மாத்திரம் நடக்க முடியாதபடிக்கு ஒரு சில நபர்கள் நம்ம இடத்துல இருக்கிறாங்க. அந்த நபர்களுடைய ச சத்தத்தை கேட்கும் பொழுது தேவ சித்தத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு, தேவன் சொல்லுகிற காரியங்கள் நம்முடைய செவிகளை கேட்க முடியாதபடிக்கு நம் நம்மை நாமே தடுத்து நிற்கிற எல்லா சுயத்தின் எண்ணங்களை இன்றைக்கு ஒப்பு கொடுத்து செபிக்க போகிறோம். தாவீது பார்த்தீங்கன்னா அவனை ராஜாவாக்க அபிஷேகம் பண்ணினாரு. கர்த்தர் தனக்கு எதை சொன்னாரோ, கர்த்தர் எனக்கு தனக்கு எதை வெளிப்படுத்துகிறாரோ அதை மாத்திரம்தான் செய்தான். அப்ப கோலியாத்தை அவன் அடிக்க போகும்போது எல்லாரும் அந்த இடத்துல கோலியாத்தை கொடுத்த பெருமையான பேச்சுகள் எல்லா பேச்சுகளும் கேட்டு இஸ்ரவேல் ப ஜனமே பயந்திருந்தது. அப்ப அந்த சேனையை பயந்திருந்த பொழுது அப்ப தாவீது மாத்திரம்தான் இவனை ஈஸியா அடிச்சிடலான்னு சொல்லி, நான் சேனையில் கர்த்தருடைய நாமத்தினால வந்திருக்கிறேன்னு சொல்லி அவனை வீழ்த்தினான். அவங்க எவ்வளவோ சொன்னாங்க, பட்டயத்தை எடுத்துட்டு போ, அதே போல அவனோட கவசத்தை எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவன் எடுத்துட்டு போனதோ நீதியின் கவசத்தை எடுத்துட்டு போனான். கர்த்தர் மேல இருக்க வைராக்கியத்தையும் அவருடைய நாமத்தினால வந்திருக்கிறேன்னு சில ஒரு நாமத்தை எடுத்துட்டு போனான். அவனுக்கு வெற்றி சிறக்க பண்ணினார் தேவன். கோலியாத்தோட பட்டயத்தை எடுப்பது அவ்வளவு லேசான காரியம் அல்ல. அந்த பட்டயத்தை தூக்க வேண்டும் சொன்னா ஆவியானவரோட பலன் அவன் மேல் இருக்க வேண்டும். அப்ப ஆவியானவர் அவனை பலத்தினால் இடை கட்டி அந்த பட்டயத்தை தூக்க கர்த்தர் கிருபை செய்தார். அதை போல இந்த நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய நாமத்தை முன்னிலை நிறுத்தி நாம் எந்த காரியத்தை செய்தாலும் நாம் வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆவியானோட துணையோட நம்ம செய்யும் பொழுது, தேவ சித்தத்தை அறிந்து செயல்படும் பொழுது, தேவ சித்தத்தை வெளிப்படுத்துகிற அந்த வெளிப்பாட்டின் ஆவியை நம்ம கேட்டு செபிக்க போகிறோம். தேவ ச தேவன் நம்மோடு இணைக்கிற நபர்களோட நம்ம இணைவோம். நம்முடைய சுயத்தின் எண்ணங்களுக்காண்டி நம்ம எந்த மனுஷனோட இணையாதபடிக்கு, நம்மை ஆசீர்வதிக்கத்தை ச சுதந்திரிக்க முடியாதபடி தடுக்கிற நபர்களிடத்திலிருந்து நாம் விடுதலை ஆகும்படியாக இந்த நாளில் நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இத்தனை நாட்கள் எங்களுடைய சுயத்துக்கு நாங்கள் இடம் கொடுத்தோம். ஆண்டவரே, அதை நிமித்தம் நாங்கள் ஒரு நன்மையும் பெற முடியாதபடிக்கு மறுபடியும் மறுபடியும் நாங்கள் ஏதாவது ஒரு கு குழிக்குள்ள ஆண்டவரை விழுந்துக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் எழுந்திருக்க முடியாதபடிக்கு ஒவ்வொரு தடவை விழும் பொழுது எங்களோட பலன் குறைந்து கொண்டே போகுதப்பா. இயேசுவின் நாமத்தினால இயேசுவின் நாமத்தினால சுற்றி இருக்க மனிதர்களை நம்பாதபடிக்கு கர்த்தருடைய ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு சத்தம் கேட்டு சித்தம் செய்கிற பிள்ளைகளாய் ஆண்டவரே அப்பா ஆஹ் கீழ்ப்படுதல் நலமாயிருக்கும்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே செவி கொடுத்தலும் கீழ்ப்படுதல் நலமாயிருக்கும்னு சொன்னீங்களப்பா. இயேசுவின் நாமத்தினால செவி கொடுக்கிற காதுகளா எங்களோட காதுகள் இருக்கட்டும் ஆண்டவரே. கீழ்ப்படுகிற எண்ணங்கள் எங்களுக்கு உருவாயிருக்கட்டும் ஆண்டவரே. கீழ்ப்படுகிற இருதயம் எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு எண்ணங்கள் எங்களுக்கு உருவாக முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. எங்களை சுற்றி இருக்கிற மனுஷீக ஆண்டவரே யோசனைகளை கொடுக்கிற நபர்களிருந்து எங்களை விடுதலையாக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவர் பலப்படுத்துவீராக, ஆவியானவர் நடத்துவீராக. உங்க சத்தத்துக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் இருக்க, உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருக்க, என் தேவனுக்கு இது பிரியம்னு சொல்லி உங்க பிரியத்திற்கு நாங்கள் வாழ, பேச, நடக்க, சிந்திக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இந்த தரித்திரத்தின் வாழ்க்கையிலிருந்து, இந்த சாபமான வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரே பிசாசு எங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து, எல்லா விதமான தடைகள்ல இருந்து, எல்லா மலட்டு தன்மையிலிருந்து இயேசுவின் நாமத்தினால் இந்த வியாதி படுக்கையிலிருந்து எங்களை விடுதலையாக்கும்படியாக பரிசுத்த ஆவியான உதவி கேட்டு நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, குமாரன் விடுதலையாக்கினார் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்னு சொன்ன வார்த்தையின்படி நசரேயனாக இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம்ப்பா. எல்லா விதமான மனுஷீக கிரியைகள் அழிந்து போகட்டும். மனுஷ சத்தத்துக்கு செவி கொடுக்கிற எண்ணங்களை அழியட்டும் ஆண்டவரே. தேவ சத்தத்துக்கு செவி கொடுத்து அதை கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் எங்க மேல வச்சிருக்க கிருபை பெருசு ஆண்டவரே. உம்முடைய உண்மை ஆண்டவரே என்றென்றைக்கும் உள்ளது என்று சொன்னது போல இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே நீர் உண்மையுள்ள தேவன் ஆண்டவரே. நீர் எங்க வாழ்க்கையில நல்ல வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.